ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா தமிழ்நாடு அரசு ஒரு பெரிய புக்கு விட்டுருக்காங்க. அது என்னன்னா துறைவாரியான கலைச்சொற்கள்லாம் தொகுத்து அதுதான் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம வந்து பகுதி பகுதியா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 26 பகுதி பார்த்துட்டோம். அதை பிளேலிஸ்டா போட்டுருங்க. அது வேணும்னா நீங்க வந்து பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி கேட்டுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் ஷேர் பண்ணணும்? நம்ம மட்டும் படிச்சா போதுமாங்க? இன்னும் நிறைய பேர் படிக்க வைப்போம். அவங்களையும் ஒரு அரசு அதிகாரியா ஆக்கி விட்டு போமே. என்ன இப்ப கெட்டு போகுது? உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்கா? கண்டிப்பா இருக்கும். அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருக்கா? அதையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக்கை கொடுத்துங்க. இன்னைக்கு பார்க்க போறது 27வது பகுதி, Part 27. இன்னைக்கான வீடியோடைய முதல் வார்த்தை என்னன்னு பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணிருப்பீங்க, லைக்லாம் கொடுத்துருப்பீங்க. ஓகே, வாங்க முதல் வார்த்தையை பார்த்துருவோம். அடாசிட்டி. அடாசிட்டி உறுதிப்பாடு அப்படிங்கிறது அதோடைய அர்த்தங்க. அடாசிட்டி அப்படிங்கிறாங்க. அடாசிட்டினா உறுதிப்பாடு. அடாசிட்டியோட ஸ்பெல்லிங் ADACITY, ADACITY, audacity உறுதிப்பாடு. அடுத்த வார்த்தையை கேளுங்க. அடாக்டிலஸ் விரலற்ற. அடாக்டிலஸ் விரலற்ற. ADACTYLOUS, ADACTYLOUS, அடாக்டிலஸ் அப்படின்னா விரல் அற்ற. அடாக்டிலஸ் விரல் அற்ற. அடேப்பா. அடுத்த வார்த்தையை கேளுங்க. அடாக்டிலி. அடாக்டிலி பிற விரல் இன்மை. பிற விரல் இன்மை. அடாக்டிலி பிற விரல் இன்மை. அடாக்டிலி. அடாக்டிலியோட ஸ்பெல்லிங் கவனப்படுத்திங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ADACTYங்க LY, ADACTY LY, அடாக்டிலி பிறவிழி இன்மை. பிறவிழி, பிற விரல் விழி இன்மை. பிற விரல் விழி இன்மை. ஓகேங்களா? அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஆடேஜ். ஆடேஜ் அப்படின்னு சொல்றாங்க. முதுமொழி. ஆடேஜ்னா முதுமொழியாம். ADAGE அதோட ஸ்பெல்லிங் ADAGE, add age, அவ்வளவுதான், முதுமொழி. தமிழ்ல முதுமொழி அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. அடாமன்ஸ். அடாமன்ஸ் விடாப்பிடி. அடாமன்ஸ்னா விடாப்பிடி. அடாமன்ஸோட ஸ்பெல்லிங் கவனிங்களேன். ADAMANCE, ADAMANCE, அடாமன்ஸ் விடாப்புடி.
அடாமெண்ட் விடாப்புடியான. அடாமெண்ட் விடாப்புடியான. ADAMANT, adamant. ADAMANT, அடாமெண்ட்னா விடாப்புடியான. அடாமென்ட்ஸ்னா அடாமெண்ட்ஸ் விடாப்புடி. அடாமெண்ட் அப்படின்னா விடாப்புடியான. ADAMANT. அடாமெண்டீன், அடாமெண்டீன் அப்படின்னா வன்மையான அப்படிங்கறத அர்த்தமா கொடுக்குறாங்க. அடாமெண்டீனோட ஸ்பெல்லிங் கிட்டத்தட்ட ஏற்கனவே பார்த்த அந்த வார்த்தையோட ஸ்பெல்லிங் மாதிரியே இருக்குங்க. ADAMANTINE, ADAMANTINE, அடாமைண்டீன். வன்மையான அப்படிங்கிறது அதுக்கான பொருள். அடாமைண்டீன்னா வன்மையான. அடாப்ட் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. ADAPT, add, apt, adapt. ADAPT, adapt. தழுவு பொருத்தமாக்கு. தழுவு பொருத்தமாக்கு. வடமொழியிலிருந்து தமிழுக்கு ஒண்ணு அடாப்ட் பண்ணி எழுதியிருப்பாங்க. ரொம்ப பிரபலமானது. ஈஸியா நீங்க சொல்லிடுவீங்க, கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடாப்டபிலிட்டி, அடாப்டபிலிட்டி இது வித்தியாசமான வார்த்தை ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான வார்த்தையா தான் இருக்கு. அடாப்டபிலிட்டி பொருத்தமாக்கி கொள்ளும் தன்மை, சூழல் அமைப்பு. பொருத்தமாக்கி கொள்ளும் தன்மை, சூழல் அமைப்பு, அடாப்டபிலிட்டி. அடாப்டபிலிட்டி ஸ்பெல்லிங் ரொம்ப ஈஸி தாங்க. ADAPT, adapt, அப்புறம் எபிலிட்டி, ABILITY. சேர்த்து சொல்லுங்க. ADAPTABILITY, adapt ability, adaptability. ADAPTABILITY, adaptability. பொருத்தமாக்கிக் கொள்ளும் சூழல் தகவமைப்பு. பொருத்தமாக்கிக் கொள்ளும் தன்மை, சூழல் தகவமைப்பு, அடாப்டபிலிட்டி. அடுத்த வார்த்தையை கவனிங்க. அடாப்டேஷன் பொருத்தமாக்கிக் கொள்ளுதல், தழுவல். அடாப்டேஷன் பொருத்தமாக்கிக் கொள்ளுதல், தழுவல். அடாப்டேஷன், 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 அவ்வளவுதான். அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா easy. ADAPT adapt, ation ATION, adaptation ADAPT ATION, adaptation ADAPTATION. இப்படியும் சொல்லணும்னா சொல்றேன். அடாப்டேஷன்னா பொருத்தமாக்கி கொள்ளுதல் அல்லது தழுவல். அடுத்த வார்த்தை போயிருமா?
அடாப்டேஷன் ஆஃப் லா, சட்ட தழுவல். அடாப்டேஷன் ஆஃப் லா, சட்ட தழுவல். அடாப்டேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்பெல்லிங் சொன்னேன், ADAPTATION. Adaptation of OF law LAW. Adaptation of law, சட்ட தழுவல். அடாப்டேஷன் ஆஃப் லானா சட்ட தழுவல். அடுத்த வார்த்தையை கவனிங்க. அடாப்டட் லா, அடாப்டட் லா, தழுவல் சட்டம், தழுவல் சட்டம். Adapted law, ADAPTED, adapted, ADAPTED law LAW, ADAPTED law LAW. Adapted லானா தழுவல் சட்டம். இந்த வார்த்தையை கவனிங்க. அடாப்டர், அடாப்டர் மாற்றமைவு பொறி. அடாப்டர்னா மாற்றமைவு பொறி. அடாப்டர், அடாப்டரோட ஸ்பெல்லிங் கேளுங்க. இதே வார்த்தைக்கு இன்னொரு ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மாத்தினா வேற ஒரு அர்த்தம் வரும். ADAPTER, ADAPTER. இந்த அடாப்டருக்கு என்ன ஸ்பெல்லிங்? ADAPTER. இந்த ஸ்பெல்லிங்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மாற்றமைவு பொறி. மாற்றமைவு பொறினா அடாப்டர், அடாப்டர் மாற்றமைவு பொறி. அடுத்த வார்த்தை கவனிங்க. அடாப்டிவ் ரிசர்ச், தகவமைவு ஆராய்ச்சி. அடாப்டிவ் ரிசர்ச், தகவமைவு ஆராய்ச்சி. Adaptive, ADAPT, adapt, U IVE, adaptive, ADAPTIVE. Research, research ஒரு பெரிய விஷயம் கிடையாது. RESEARCH, RESEARCH, adaptive research, ADAPTIVE, adaptive research, RESEARCH. தகவமைவு ஆராய்ச்சி, அடாப்டிவ் ரிசர்ச். அடுத்த வார்த்தையை கேளுங்களேன். அடாப்டிவ் ஜோன், தகவமைவு மண்டலம். அடாப்டிவ் ஜோன், தகவமைவு மண்டலம். Adaptive, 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 adaptive zone, ZONE, ZONE. Adaptive zone, தகவமைவு மண்டலம். அடாப்டிவ் ஜோன், தகவமைவு மண்டலம். அடுத்த வார்த்தை அடாப்டர், தழுவி எழுதியவர். தழுவி எழுதியவர் யார் எழுதினாரு? வடமொழியில இருந்து தமிழ்ல தழுவி, அதுக்கு என்ன பேரு? கமெண்ட்ல சொல்லிருங்க. அடாப்டர், கவனப்படுதீங்க ஸ்பெல்லிங்க. ஏற்கனவே ADAPTERன்னு பார்த்தோம், அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருந்தாலும் கவனிச்சிருப்பீங்க. இதோடைய ஸ்பெல்லிங் பாருங்க. ADAPTOR, ADAPTOR. இந்த ஸ்பெல்லிங்க்கு ADAPTORக்கு தழுவி எழுதியவர், தழுவி எழுதியவர் அப்படிங்கிறது அர்த்தம். ADAPTER அதுக்கு என்னன்னு ஆல்ரெடி பார்த்திருக்கோம், கவனமா இருங்க. ஆட் ஆட்டம், ஆட் ஆட்டம் ஈர்ப்பணு வெளிக்கவரணு, ஈர்ப்பணு வெளிக்கவரணு, ரெண்டு வார்த்தைங்க. Ad atom ADATOM, ad atom ADATOM, ஈர்ப்பணு வெளிக்கவரணு அப்படின்னு ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க ஆட் ஆட்டம்க்கு. அடெக்சியல், அடெக்சியல் இலை மேற்பரப்பு. அடெக்சியல்ங்கிறதுக்கு இலை மேற்பரப்பு. அடெக்சியலோட ஸ்பெல்லிங் கொஞ்சம் வித்தியாசப்படும், கவனம் பண்ணிக்கங்க. ADAXIAL, ADAXIAL, அடெக்சியல் இலை மேற்பரப்புங்கிறதுக்கு அடெக்சியல் அப்படிங்கிற வார்த்தையை கொடுக்குறாங்க. அடெக்சியலோட ஸ்பெல்லிங் ADAXIAL. Add அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அப்படின்னா இணை சேர். ஆட் அப்படின்னா இணை சேர். ஆடோட ஸ்பெல்லிங் ஒன்றும் பெருசா கிடையாதுங்க. ADD, ADD add அப்படின்னா இணை சேர் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தமா அமைஞ்சிருக்கு. ஆட் பேக் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, பிற்சேர்க்கை, அவ்வளவுதாங்க. ஆட் பேக்னா பிற்சேர்க்கை. நிறைய நோட்டிபிகேஷன்ல வந்து பிற்சேர்க்கை அப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. Add back ADD BACK add back அப்படிங்கிறதுக்கு பிற்சேர்க்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நோட்டிபிகேஷன்ஸ்ல நீங்க ஓவர் கம் பண்ணிருப்பீங்க. இந்த வார்த்தையை கவனிங்க. ஆடட் என்ட்ரி கூடுதல் பதிவு. ஆடட் என்ட்ரி கூடுதல் பதிவு. Added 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 entry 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 added ADDED added, அவ்வளவுதான். என்ட்ரி ENTRY entry கூடுதல் பதிவுங்கிறாங்க. ஆடட் என்ட்ரி அந்த வார்த்தைக்கு. இந்த சூப்பரான வார்த்தையை கேளுங்க, நீங்க அடிக்கடி இத பார்த்திருப்பீங்க. ஆடண்டம், ஆடண்டம் பிற்சேர்க்கை பின்னிணைப்பு, பிற்சேர்க்கை பின்னிணைப்பு. நோட்டிபிகேஷன்லாம் விட்டுட்டு கவுன்சிலிங்க்கு முன்னாடி அந்த நோட்டிபிகேஷன் நம்பர் கூட ABCD இப்படிலாம் போட்டுட்டு இருப்பாங்க. அடண்டம் அப்படின்னு. அடண்டம்னா பிற்சேர்க்கை இல்லைன்னா பின் இணைப்பு அப்படிங்கிறது அர்த்தமாகுதுங்க. அடண்டமோட ஸ்பெல்லிங் கவனப்படுத்திங்க, நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும். ADDEN D U M, A D D E N D U M, A D D E N D U M, addendum. பிற்சேர்க்கை அல்லது பின்னிணைப்பு அப்படிங்கிறது அடெண்டம்க்கு பொருளா அமைஞ்சிருக்குங்க. அடுத்த வார்த்தையை கவனிங்களேன். அடிக்ட், பழக்கத்திற்கு அடிமை. அடிக்ட், பழக்கத்திற்கு அடிமை. இதோடைய ஸ்பெல்லிங்கும் ரொம்ப எளிமையானதுதாங்க. ADDICT, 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 ADDICT. பழக்கத்துக்கு அடிமை. என்ன பழக்கத்துக்கு அடிமை? மொபைல் இருக்கலாம், இல்லை என்றால் சோசியல் மீடியா அடிக்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கம், பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகுறது. அடிஷன், கூட்டல் அல்லது சேர்த்தல். அடிஷன், கூட்டல் அல்லது சேர்த்தல். அடிஷன். ADDITION, ADDITION, addition. அவ்வளவுதான். ADDITION, கூட்டல் அல்லது சேர்த்தல் அப்படிங்கிறது அடிஷனுக்கு பொருளா கொடுத்திருக்காங்க. இந்த வார்த்தையை கவனிங்க. அடிஷ்னல், அடிஷ்னல் கூடுதல், அடிஷ்னல். சில ரெக்ரூட்மெண்ட்ல வந்து அடிஷ்னல் போஸ்ட், அதாவது வேகன்சியை வந்து ஆட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, ஆடண்டம் அது மூலமாவோ இல்லைன்னா ஆட் பேக் அது மூலமாவோ செய்யக்கூடியதுதான் இந்த அடிஷ்னல் அப்படிங்கிறது. கூடுதல் பணியிடம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அடிஷ்னல் அப்படிங்கிறதுக்கு கூடுதல். அடிஷ்னல் ஸ்பெல்லிங் தானே, ADDITIONAL, addition பார்த்தோம்ல, அதுக்கு ஒரு AL சேர்த்துக்கிட்டீங்கன்னா அடிஷ்னல் வந்துடும். ADDITIONAL, ADDITIONAL, additional கூடுதல். இந்த வார்த்தையோட இன்னைக்கான வீடியோ பகுதிக்கு முடிவுக்கு வந்துட்டோம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை மாதிரி படிக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நல்லா படிச்சு ஒரு அரசு பணியாளராக ஆகட்டும். கல்லாமை இல்லாமை என்ற நிலையை உருவாக்குறது தான் நம்மோட நோக்கமா கொண்டு நம்ம செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல நீங்களும் இணைஞ்சு செயல்படுங்க. நம்ம இணையத்துல கத்துக்கிட்டு இருக்கோம். இணைந்தே கற்போம், இணையத்தில் கற்போம். உங்களுக்கு கருத்துகள் ஏதாவது இருக்கா அதை கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல அந்த நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுத்துருங்க. இதே மாதிரி வீடியோல இன்னொரு வாட்டி உங்களை வந்து சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. பாய்.